Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி சகாயம் செய்யத்தக்க கிருபையை உங்கள் வாழ்க்கையில் தந்தருளி நடத்துவாராக. வேதத்தில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, நீ திடன்கொள் தேவ பிள்ளையே, நான் உன்னை நிரப்புவேன். நீ திடன்கொள் தேவ ஜனமே, நான் உன்னை நிரப்புவேன். சங்கீதத்தின் புஸ்தகத்திலே எண்பத்தி ஒன்றாம் சங்கீதம் பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே, உன் வாயை விரிவாய்த்தர நான் அதை நிரப்புவேன். உன் வாயை விரிவாய்த்தர நான் அதை நிரப்புவேன். உன்னுடைய வாழ்க்கையில் தேவனுடைய நன்மையை சுதந்திரிக்க கூடாதபடிக்கு பல விதங்களிலே தடைப்பட்டிருக்கிறதான சில அனுபவங்கள், எழும்ப முடியாதபடிக்கு இருக்கிற சில பாதைகள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் தேவ பிள்ளையே, உன் வாயை நீ விரிவாய்த்தர. ஏன் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லுகிறார்? ஆண்டவர் அதற்கு முன்பாக சொல்லுகிறார், எப்பா இன்னைக்கு நீர் என்னை நிரப்புவீரா மாட்டீரா என்கிற கேள்வி உன்னோடு கூட இருப்பானேன். உன் வாயை நீ விரிவாய்த்தர நான் நிரப்புவேன். காரணம் என்ன? உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினதான தேவனாகிய கர்த்தர் நான். எகிப்தில் எப்படி பாருந்த? அடிமையாயிருந்த. எகிப்தில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? அவன் உன்னை நெருக்கினான், அழுதாய், புலம்பினாய். இதுதான் உன் வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நன்றாய் உன்னை கொண்டு வந்து நிறுத்தின பின்பும் நிறுத்தின பின்பும் உன்னால வாயை திறந்து கர்த்தரை துதிக்க முடியலையே, வாயை திறந்து கர்த்தரை மகிமைப்படுத்த முடியலையே. இல்லப்பா, நீ என்ன செய்கிறையோ அது பெரிதல்ல. உன் வாயால கர்த்தரை துதி, உன் வாயால கர்த்தரை ஸ்தோத்தரி. வசனம் தானே சொல்லுது, இஸ்ரவேலே கர்த்தரை துதி, சீயோனே கர்த்தரை ஸ்தோத்தரி.
அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்துவார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. உன் வாய் விரிவாய் திறக்கப்படட்டும். உன் வாய் கர்த்தர் செய்த அதிசயங்களை பேச ஆரம்பிக்கட்டும். உன் வாய் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கட்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை நிரப்புவேன். ஆமா ஆமா, கர்த்தர் உன்னை நிரப்புவார். எப்போ? அவருடைய அதிசயங்களை பாடும் பொழுது, அவர் செய்த கிரியைகளை நீ பாடும் பொழுது, மகிமைப்படுத்தும் பொழுது. அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை, செய்கைகளை வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சீக்கிரமாய் மறந்து போனார்கள். வாய் திறக்கல, வாய் திறக்கல. இல்ல, உங்கள் வாய்கள் திறக்கப்படட்டும், உங்களுடைய சத்தங்கள் திறக்கப்படட்டும், உங்களுடைய இருதயங்கள் கர்த்தருக்கு நேராக பூரிக்க ஆரம்பிக்கட்டும். மடங்கி கிடந்துராதீங்க. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினாரே, நீ எகிப்துல அடிமையாயிருந்த, ஒன்றுக்கும் உதவாமல் இருந்த, எதற்குமே பிரயோஜனமற்றவனாய் இருந்த, ஆனால் தேவன் உன்னை புறப்பட பண்ணி நடத்தி வந்தார். ஆனால் இன்றைக்கு உன் வாயை திறவாமல் இருக்கிறாயே. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாயை திறப்பா, நான் நிரப்புவேன், நான் நிரப்புவேன். எகிப்தில் அடிமைப்பட்ட பொழுது வாயை திறந்து கூப்பிட்டியே, ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும், எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லி கூப்பிட்டாயே, அன்றைக்கு உன்னை விடுவித்து வந்தேன். இப்ப நான் உன்னை நடத்த மாட்டேனா? இப்ப நான் உன்னை நடத்த மாட்டேனா? வசனம் சொல்லுகிறது, உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன், நான் அதை நிரப்புவேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை நிரப்பி நிரப்பி கிருபையாய் நடத்தி செல்வாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் ஆண்டவரே அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்து கொண்டு வந்தீர். அவருடைய சூழ்நிலைகளிலிருந்து அவர்களை விடுவித்தீர். இன்று மௌனமாயிருக்கிறவருடைய வாய்கள் திறக்கப்படட்டும். நன்மையினால் கர்த்தர் அவர்களை நிரப்புவீராக. நன்மையும் கிருபையும் உடைய பிள்ளைகளை தொடர்ந்து நடத்தி செல்ல உம்முடைய கரங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். மகிமைப்படும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, உங்களுடைய இருதயங்கள் திறக்க ஆரம்பிக்கட்டும், உங்கள் வாய்கள் திறக்க ஆரம்பிக்கட்டும். விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. எப்படி ஆண்டவர் நிரப்புவார்? உவமைகளினாலே, அவரை துதிக்கும் துதியினாலே, அவரை ஸ்தோத்தரிக்கிற ஸ்தோத்தரிப்பினாலே, அதிசயங்களினாலே கர்த்தர் நிரப்பி நடத்துவார். God bless you. God bless you. God bless you.